ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கருணக்கிழங்கு மசியல். அது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பட்டை, சோம்பு, இலை இதெல்லாம் போட்டு நல்லா செவந்ததுக்கப்புறம் வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணி நறுக்கி வச்சுக்கணும். அதையும் போட்டு நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணணும். ரெண்டு கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் தான் கொஞ்சமாக தக்காளி, ஒரு தக்காளி போடணும். கருணக்கிழங்கை நல்லா வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி நல்லா போட்டு வதக்கிடலாம். இப்போ எல்லாம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கருணக்கிழங்கை நல்லா அப்படி வேக வச்சு எடுத்து அது நல்லா மசிச்சு இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இதையும் அதில் போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாப்பொடி போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, கொஞ்சமாக உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா அது ஃபுல்லாக மசாலா ஃபுல்லாக இறங்குற அளவுக்கு நல்லா ஒரு கிண்டி எடுத்து வச்சுக்க வேண்டியதான். இது கொஞ்சமாக புளியை கரைச்சி நம்ம ஊற்றணும் இதில். இப்போ இது நல்லா கிண்டி எடுத்தாச்சு. இதில் கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றணும். இந்த அளவுக்கு ஊற்றுனா போதும். இப்போ இதை நல்லா ஒரு கிண்டு கிண்டி எடுத்துட்டு இது நல்லா கொஞ்சம் கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா அது கொதித்து நல்லா இந்த அளவுக்கு வந்துருச்சு. கருணக்கிழங்கு மசியல் ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், ரசம் எல்லாத்துக்குமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஓகே பாய். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.